அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு. Arivattaya Nayanar புராணம். கணமங்கலம் என்னும் ஊர் சோழவள நாட்டின் செழிப்பிற்கு இலக்கணமாய் அமைந்துள்ள வளம் பொருந்திய தலங்களிலே ஒன்றாகும். நீர்வளம், நிலவளம், இறைவளம் ஒருங்கே அமையப்பெற்ற இந்த தலத்தில் தாயனார் என்னும் சிவனடியார் அவதாரம் செய்தார். இவர் வேளாண் மரபை சேர்ந்தவர். சிவனடியார்களிடத்தில் பேரன்பு மிக்க இந்த தொண்டர் இறைவனுக்கு சம்பா அரிசியின் அமுதும் செங்கீரையும் மாவடுவையும் நிவேதன பொருள்களாக தினம்தோறும் தவறாமல் அளித்து வந்தார். தாயனார் கோயிலுக்கு செய்து வந்த திருப்பணிகள் பலவற்றுள் இதை ஒரு முக்கிய திருப்பணியாக கொண்டிருந்தார். இவரது மனைவியும் இவரைப் போலவே இறைவனிடம் பக்தி கொண்டு இருந்தாள். கணவனும் மனைவியும் தெய்வ பணியை மட்டுமே வாழ்க்கையில் முக்கியமாக கொண்டிருந்தார்கள். இவ்வாறு இறைவனுக்கு தவறாமல் பணிபுரியும் இவ்வன்பர்களுக்கு ஒரு சமயம் வறுமை ஏற்பட்டது. வறுமையைக் கண்டு அடியார் சற்றும் மனம் தளரவில்லை. தாம் செய்து வரும் தெய்வ திருப்பணியை மட்டும் எப்பொழுதும் போல் தவறாது செய்து வந்தார். வறுமை நாளுக்கு நாள் அதிகமாயிற்று. அந்த நிலையிலும் அடியார் சற்று கூட மனம் தளரவில்லை. கூலி ஆட்களை வைத்து வேலை வாங்கிய நாயனார் கூலிக்கு நெல் அறுக்கும் பணியில் இறங்கலானார். கூலி வேலை செய்து கிடைக்கும் நெல்லில் செந்நெல்லை கோயில் நைவேத்தியத்திற்கும் கார்நெல்லை தம் உணவிற்கும் வைத்துக் கொள்வார். இங்கனம் வறுமையையும் ஒரு பெருமையாக எண்ணி வாழ்ந்து வரும் நாளில் இவருக்கு இறைவனின் சோதனை ஏற்பட்டது. தொண்டருக்கு கிடைத்த கூலி முழுவதும் செந்நெல்லாகவே கிடைத்தது. நாயனாருக்கு பெருமிதம் தாங்கவில்லை. செந்நெல் முழுவதுமே கோயிலுக்கு வழங்கினார். இதனால் இவரது குடும்பத்திற்கு அரிசி இல்லாமல் போனது. அடியார் கீரையை பக்குவம் செய்து சாப்பிட தொடங்கினார். நாளடைவில் கீரைக்கும் பஞ்சம் வந்தது. அந்த சமயத்தில் அடியார் தண்ணீரை குடித்து குடித்து வயிற்றை நிரப்பிக் கொண்டார். இறைவனுக்கு திருவமுது படைப்பதற்காகவாவது நல்ல செந்நெல் கிடைக்கிறதே என்ற மனக்களிப்போடு தமது கடமையை தவறாது நடத்தி வந்தார் அடியார். ஒரு நாள் நாயனார் இறைவனுக்கு திருவமுது படைப்பதற்கான செந்நெல், கீரை, மாவடு ஆகியவற்றை ஒரு கூடையில் சுமந்து கொண்டு புறப்பட்டார். பசியால் ஏற்பட்ட சோர்வு அவரை மிகவும் வருத்தியது. அடியாருடன் அவரது மனைவியும் பஞ்சகவ்யம் எடுத்துக்கொண்டு நடக்க முடியாமல் சென்று கொண்டு இருந்தாள். நாயனார் பசியினால் நிலத்தில் விழப்போனார். அம்மையார் தாங்கிக் கொண்டார். கூடையில் சுமந்து வந்த நீவேத நிவேதன பொருள்கள் கீழே விழுந்து சிதறின. நாயனார் மனம் கலங்கினார். திருவமுது தரையில் விழுந்த பின்னர் திருக்கோயிலுக்கு சென்றுதான் என்ன பயன் என்று எண்ணி துடித்தார். அடியார் உலகத்திலேயே உயிர் வாழ விரும்பவில்லை. தம்மிடம் இருந்த அரிவாளால் கழுத்தை அறுத்து கொள்ள துணிந்தார். அவரது பக்தியின் ஆவேசத்தை கண்டு உடன் வந்த மனைவியார் செய்வதறியாது திகைத்து நிற்கிறாங்க. அவங்க கழுத்துல கிடக்கும் மாங்கல்யத்தை எடுத்து கண்ணில் ஒற்றி கொண்டவாறு இறைவனை வணங்கி நிற்கிறாங்க.
அடியாரோட அன்புக்கும் பக்திக்கும் கட்டுப்பட்ட சிவபெருமான் தொண்டரை தடுத்து ஆட்கொண்டார். திருவமுது சிந்திய நில வெடிப்பிலிருந்து ருத்ராட்ச மாலையும் திருவெண்ணீரும் அணிய பெற்ற திருக்கரம் ஒன்று வெளிப்பட்டது. அந்த திருக்கரம் நாயனாரின் கையை பற்றியது. இறைவனின் ஸ்பரிசத்திலே மெய் உருகி நின்றார் நாயனார். அவர் கையில இருந்து அருவாளும் தானாக நழுவுது. நிலத்தில் இருந்து வெடுக் வெடுக் என்று ஒலி கேட்டது. அவ்வொலியை கேட்ட நாயனார் தான் நிலத்தில் கொட்டிய மாவடுவை எம்பெருமான் ஏற்றுக்கொண்டார் என்பதற்கு அறிகுறியாகத்தான் இவ்வோசை கேட்கிறது என்பதை உணர்ந்து உள்ளம் மகிழ்ந்தார். நினைத்த மாத்திரத்திலேயே எழுந்தருளி அடியார்கள் துயர் துடைக்கும் இறைவனின் திருவருட்கருணையை எண்ணி எண்ணி மனம் உருகிய நாயனாரும் அவர் மனைவியாரும் நிலத்தில் விழுந்து வணங்கி எழுந்தாங்க. அடியவரை ஆட்கொண்ட இறைவன் சக்தி சமேதரராய் தம்பதியருக்கு பேரானந்த காட்சியளித்தார். இறைவன் நாயனாருக்கும் அவர்தம் மனைவியாருக்கும் என்றென்றும் தம் அருகிலேயே இருந்து மகிழ்ந்து வாழும் பேரின்ப பேற்றினை அருளினார்.